بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله وبعد. தொடர்ந்து தொழுகையினுடைய ஃபர்லுகளை நம்ம படித்து கொண்டு வருகின்றோம். தொழுகையினுடைய ஃபர்லுகளை படிக்கும்போது தொழுகைக்காக நீயத் வைப்பது, ஃபர்லான தொழுகைகளை நின்று தொழ சக்தி பெற்றவர் நின்று தொழுவது, அதுபோல ஃபர்லு தொழுகைகளை நின்று தொழ முடியாதவர் அமர்ந்து தொழுவது, அமர்ந்து தொழ முடியாதவர் ஒரு சாய்ந்து தொழுவது, ஒரு சாய்ந்து தொழ முடியாதவர் படுத்து கொண்டு தொழுவது, படுத்துக்கொண்டும் தொழ முடியாதவர் கண் செமிக்கினையால் தொழுவது, கண் சிமைக்கினாலும் தொழ முடியவில்லை என்றால் தொழுகும் நேரம் வரை அவர் அமைதியாக இருப்பது, அதுபோன்ற தொழுகைக்கு தக்பீரே தஹரீமா கட்டுவது, தக்பீரே தஹரீமா கட்டியதற்கு பிறகு அவுது சொல்லி பிஸ்மி சொல்லி அல்ஹம்து சூரா ஓதுவது, அல்ஹம்து சூராவிற்கு பிறகு பிஸ்மி சொல்லி துணை சூரா ஓதுவது, துணை சூரா ஓதியதற்கு பிறகு ருக்குவிற்கு எப்படி செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் தொடர்ந்து நாம் என்ன செஞ்சிட்டே இருந்தோம், பார்த்து கொண்டே வந்தோம். அதில் கடைசியாக நம்ம படித்தது என்னென்னா, ருக்கு செய்தவுடன் உறுப்புக்கள் அமைதி பெறும் அளவிற்கு அதில் சிறிது நேரம் தரிபட்டு இருப்பது. நடுநிலையான அமைப்பில் இருப்பவர் தனது இரு உள்ளங்கைகளால் முழங்கையை தொடும் அளவிற்கு குனிவது வாஜிபாகும் அப்படிங்கிறதா கடைசியில் என்ன செஞ்சோம், படித்து முடித்தோம். ருக்கு செய்யணும்னா எப்படி ருக்கு செய்யணும்? ருக்கு அப்படிங்கிற பேர் எந்த செயலுக்கு, தொழுகையில் உள்ள எந்த செயலுக்கு சொல்லப்படுது அப்படின்னு சொன்னால், நாம் அல்ஹம்து சூரா ஓதி துணை சூரா ஓதியதற்கு பிறகு நாம் குனியக்கூடிய ஒரு நிலைக்கு செல்வோம் இல்லையா? அந்த குனியக்கூடிய நிலைக்கு தான் அரபியில் ருக்கு என்று சொல்கின்றார்கள். நம்ம குனிகிறோமா இல்லையா? அப்படி குனியக்கூடிய அந்த நிலைக்கு அரபியில் என்ன பேர் சொல்கிறாங்க? ருக்கு என்று சொல்கின்றார்கள். அப்போ ருக்கு செய்பவர் எப்படியெல்லாம் ருக்கு செய்ய வேண்டும், அந்த ருக்குவிலே என்ன சுன்னத்துகளை அவர் கடைபிடிக்க வேண்டும், அந்த ருக்குவில் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நாம் இந்த பாடத்தில் இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். உங்களுக்கு நடத்தப்படுற இந்த பாடங்கிறது நாம் சொர்க்கத்திற்கு போகிறதற்கு உறுதுணையாக நமது சொர்க்கத்தினுடைய சாவியாக இருக்கக்கூடிய தொழுகை சம்பந்தப்பட்ட பாடம். இந்த பாடத்தை மற்ற பாடத்தை கவனிக்கிற மாதிரி ஏதோ அறகுறையாக கவனிச்சுட்டு அறகுறையாக பரீட்சை எழுதி முடிச்சிட்டோம் அப்படின்னா நாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது அர்த்தமாக ஆயிராது. மாறாக கவனத்தோடு நமது தொழுகையை நாம் சரி செய்து கொள்ளணும், ஒழுங்கான முறையில் தொழணும். இதுவரைக்கும் நாம் ஏதாவது தொழுகையில் தவறுகள் செய்திருந்தால் அந்த தவறுகள் இனி வராத அளவிற்கு நம்ம தொழுகையை மாற்றி கொள்றதுக்கு தான் இந்த பாடம் உங்களுக்கு நடத்தப்படுது. இன்றைய காலையில் கூட ரியாதுல் பதியாவினுடைய பரீட்சை பேப்பரை திருத்தும் போது எவ்வளோ பேர் என்னென்ன தவறுகளில் நீங்கள் எழுதியிருந்தீங்க அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். இது வந்து சட்டவியல் பாடம். நாளைக்கு உங்கள் உம்மாவோ அல்லது உங்கள் ஆச்சாவோ அல்லது உங்கள் பக்கத்து வீட்லேயோ அல்லது நீங்கள் திருமணமாகி வேறு ஏதாவது ஒரு ஊருக்கு போனதுக்கு பின்னாடி உங்கள் அண்டை வீட்டாரோ யாராவது வந்து உங்கள்கிட்ட ஒரு சட்டம்னு கேட்டால் அவங்களுக்கு நீங்கள் சட்டத்தை தவறாக சொல்லிவிட்டீர்கள் என்றால் அதற்காக நீங்கள் அல்லாட்ட குற்றம் பிடிக்கப்படுவீங்க. படித்து தெரிந்து கொண்டதற்கு பிறகு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி நீங்கள் சமாளித்து போனாலும் அதுக்கும் நீங்கள் அல்லாட்ட பதில் சொல்லியே ஆகணும். நம்ம புரியுதா? நீங்கள் படிச்சுட்டு மறந்து போச்சு, யாராவது கேட்டு தப்பாக நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கும் நீங்கள் அல்லாட்ட பதில் சொல்லணும். படித்து தெரிஞ்சு மறந்து தெரியலை நீங்கள் சொல்லிட்டு போனாலும் நீங்கள் அல்லாட்ட பதில் சொல்லணும். ஏன்னா ரசூலுல்லாஹி அவங்க சொன்னாங்க, பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்திலிருந்து ஒரே ஒரு செய்தியை நீங்கள் கேட்டாலும் கூட, ஒரே ஒரு விஷயத்தை என்னிடத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டால் கூட அதை பிறருக்கு நீங்கள் சொல்லிருங்க. ஒரு விஷயந்தானே, சின்ன விஷயந்தானே, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தானேன்னு சொல்லி அதை நீங்கள் மூடி மறைச்சிடாதீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ இது வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானது, இம்மை வாழ்வுக்கு தேவையானது, மறுமை வாழ்வுக்கு தேவையானது, சொர்க்கத்திற்கு தேவையான ஒரு சட்டவியல் பாடத்தை தான் நீங்கள் படிக்கிறீங்க. அப்போ அது எந்த கவனத்தில் நாம் படிக்கணும், எந்த கவனத்தில் திரும்ப படித்து அதை பார்க்கறது, எந்த கவனத்தில் பரீட்சை எழுதுறது, எந்த கவனத்தில் ஒழு செய்கிறது, எந்த கவனத்தில் நாம் தொழுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ரொம்ப ஆழமான முறையில் என்ன செய்யணும், யோசிக்கணும். இன்னும் சின்ன பிள்ளைங்க மாதிரியே மதரசாக்குள்ளே வந்து பேசணும், வச்சோம், சிரித்தோம், இருந்தோம், கொஞ்ச நேரம் உட்காந்தோம், படித்தோம், கொஞ்சத்தை எழுதுனோம், கொஞ்சத்தை எழுதலை, கொஞ்சத்தை பரீட்சையில் அட்டன் பண்ணோம், கொஞ்சத்தை அட்டன் பண்ணலை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நீங்கள் இருந்து மாறணும். இப்போ புரியுதா உங்களுக்கு? இப்போ புரியுதா? ரெண்டாவது சும்ரா பிள்ளைங்க இன்றைக்கி வந்து உள்ளே யாருமே இல்லை, உள்ளே ஒன்றாவது சும்ராவும் இல்லை, மூணாவது சும்ராவும் இல்லை. நான் உங்களை யாரோடையும் கம்பேர் பண்ணணும்னு நான் விரும்பலை. ஆனால் உங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஒன்றாவது சும்ராவும் நல்லா பரீட்சை எழுதியிருக்கிறாங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்கிற மூணாவது சும்ராவும் நல்லா பரீட்சை எழுதியிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாவது சும்ரா மாணவியர்களில் ஒன்று ரெண்டு பிள்ளைங்க நல்லாவே எழுதியிருக்கிறீங்க, ஆனால் மற்ற பிள்ளைங்க ரொம்ப மோசமான நிலையில் எழுதிருக்கீங்க. இதை நான் வந்து உங்களை கம்பேர் பண்ணி ஒருத்தவங்களை உயர்த்தி ஒருத்தவங்களை தாழ்த்தி சொல்லணுங்கிறதுக்காக நான் சொல்லலை. உங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பாடம் நடத்துகிறோம், ஒரே மாதிரி தான் பரீட்சைக்கு பாடமாக்க லீவு கொடுத்தோம், ஒரே மாதிரி தான் பரீட்சையும் நடத்துகிறோம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பரீட்சை எழுதுறதுக்கான நேரத்தையும் நாம் கொடுத்தோம் இல்லையா? அப்படி தானே? ரெண்டாவது சும்ரா பிள்ளைங்களுக்கு மட்டும் நம்ம தனியாக வந்து பா டயத்தை குறைச்சோம் அப்படி இப்படி நம்ம எதுவுமே செய்யலை. அப்படி எதுவும் செஞ்சுருக்கோமா நம்ம?
அப்போ ஏன் நீங்கள் அதில் ரொம்ப கவனக்குறைவு? ரெண்டாவது சும்ரா பிள்ளைங்க ரொம்ப விளையாட்டுத்தனமாக, பொடுபோக்குத்தனமாக, இன்னும் நீங்கள் சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. அதுலேருந்து நீங்கள் என்ன செய்யணும்? மாறணும். இன்ஷால்லா மாறிடுவீங்களா? இப்போ மாறிடுவீங்களா? நான் உங்கள் மேலே கவலைப்பட்டு அக்கறைப்பட்டு நீங்கள் ஓதணுங்கிற எண்ணத்தில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் காலையில் நீங்கள் பரீட்சை எழுதும் போது கூட நான் மூணாவது சும்ரா எப்படி இருக்காங்க, ரெண்டு ஒன்றாவது சும்ரா எப்படி இருக்காங்கன்னு பாருங்கன்னு நான் சொல்லலை. அம்மா புரியுதா? அம்மா புரியுதா? ஏன் சொல்லலை? அவங்க முன்னாடி சொன்னால் உங்களுக்கு அது ஒரு கூச்சமாக போயிடும், ஒரு அவமானமாக போயிடும். அவங்க உங்களை பார்த்து கேலி செய்கிறது, கிண்டல் செய்கிறதா மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டுரும். அதனால தான் நான் அவங்க முன்னாடி வச்சு என்ன செய்யலை, உங்களை எதுவுமே சொல்லலை. அம்மா புரியுதுங்களா? அதனால் நீங்கள் உங்கள் மேலே இருக்கிற ரெண்டாவது சும்ரா, பொதுவான ஒரு பேர் ரெண்டாவது சும்ரா பிள்ளைங்க நல்லா ஓதலை, ஒழுங்காக படிக்கலை, பேச்சு தான் நடக்குங்கிறது பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு அவச்சொல்லாக இருக்குது. அதை நீங்கள் மாற்றி அமைக்கணும். மாற்றி அமைப்பீங்களா இன்ஷா அல்லாஹ்? ரெண்டாவது சும்ரா பிள்ளைங்க மாதிரி அமைதியான பிள்ளைங்க யாரும் கிடையாதுங்கிற ஒரு பேச்சு வரணும். ரெண்டாவது சும்ரா பிள்ளைங்க மாதிரி எந்த சும்ரா பிள்ளைங்க எழுதலை அப்படிங்கிற ஒரு பேச்சு வரணும். ரெண்டாவது சும்ரா பிள்ளைங்க மாதிரி எந்த சும்ரா பிள்ளைங்களும் படிக்காது, அந்த அளவுக்கு படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேரை நீங்கள் என்ன செய்கிறது தான் எடுக்கிறது தான் உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு அடையாளமாக இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் என்ன செய்யணும், படிக்கணும். சரி வாங்க பாடத்துக்குள்ளே வாங்க. இன்றைக்கி என்ன பாடம் படிக்க போகிறோம் அப்படின்னா ருக்குவின் சுன்னத்துக்கள். அதாவது ருக்கு செய்யும்போது அந்த ருக்குவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காமித்து தந்த, செய்து காமித்த வழிமுறைகள் என்ன, எப்படி நாம் ருக்குவில் இருக்கணும். ருக்குனா என்னங்கிறத முதலே நான் சொல்லிட்டேன். அல்ஹம்து சூரா ஓதி, துணை சூரா ஓதி, அதற்கு பின்னால் குனியக்கூடிய அந்த நிலைக்கு தான் ருக்குன்னு சொல்லப்படுது. புரியுதுங்களா? அதனால் ருக்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த குனிதலுடைய அந்த சிந்தனை என்பது வரணும். ருக்குனா என்னங்கிறத அதை நீங்கள் நினைவில் என்ன செய்யணும், கொண்டு வரணும். அப்போ ருக்கு செய்யும் போது நாம் குனிகிறோம். இப்படி குனியும் போது நம்மளுடைய முதுகும் நம்மளுடைய கழுத்தும் எப்படி இருக்கணும் பாருங்க. முதுகையும் கழுத்தையும் பலகையை போன்று சமமாக வைப்பது. இப்போ நீங்கள் ருக்கு செய்கிறீங்கன்னு வைங்களேன், நம்ம ருக்கு செய்கிறோம். ருக்கு நாம் செய்கிறோம்னு சொன்னால் நம்மளுடைய முதுகும் நம்மளுடைய கழுத்தும் ஒரு நம்ம முதுகுக்கு மேலே ஒரு பலகையை வச்சா கழுத்துக்கும் முதுகுக்கும் எந்த கேப்பும் இல்லாமல் அந்த பலகை அப்படியே சமமாக இருக்கணும். அந்த பலகை எப்படி இருக்கணும்? சமமாக இருக்கணும். முதுகு தூக்கி கழுத்து ரொம்ப கீழே போய் இருந்தால் பலகையை வச்சா பலகை சமமாக இருக்குமா? இருக்காது. அல்லது கழுத்தை தூக்கி முதுகை கீழே ரொம்ப குனிச்சா பலகை சமமாக இருக்குமா? இருக்காது. அப்போ நாம் குனியக்கூடிய அந்த நேரத்தில் நம்மளுடைய முதுகினுடைய உயரமும் நம்மளுடைய கழுத்தினுடைய உயரமும் ஒரே லெவலாக மெயின்டைன் ஆகணும். எப்படி மெயின்டைன் ஆகணும்? ஒரே லெவலாக. நீங்கள் ரொம்ப கரண்டாக நம்ம என்னுடைய பெருவிரலை பார்க்குறேன் அப்படிங்கிற பேரில் ரொம்ப கழுத்தை போட்டு குனிச்சிங்கன்னா கழுத்து ரொம்ப குனிஞ்சிரும். கழுத்து என்ன செஞ்சிடும்? ரொம்ப கீழே போயிடும். கழுத்து என்ன செஞ்சிடும்? ரொம்ப கீழே போயிடும். அல்லது முதுகு வலிக்கு ரொம்ப தூரம் குனிய முடியலன்னு சொல்லி ஓரளவுக்கு நீங்கள் குனிஞ்சிங்கன்னு சொன்னால் முதுகு மட்டும் ரொம்ப மேலே என்ன செய்யும்? தெரியும். புரியுதுங்களா? அல்லது எனக்கு கழுத்து வலி இருக்குது, நான் வந்து என்னுடைய பெருவிரலை பார்க்காம வேற ஒரு இடத்த பார்க்குறேன்னு கழுத்தை மட்டும் நீங்கள் தூக்குனீங்கன்னு சொன்னால் கழுத்து மேலே போயிடும், முதுகு கீழே போயிடும். இப்படியான அமைப்பில் ருக்கு என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. இப்போ புரியுதா? நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு கற்பனையில் வருதா? நீங்கள் அல்ஹம் சூரா ஓதி துணை சூரா ஓதிட்டு அல்லாஹ் அக்பர் நீங்கள் ருக்கு செய்யும்போது உங்களுடைய முதுகும் உங்களுடைய கழுத்தும் சமநிலையில் என்ன செய்கிறது? இருக்கிறது. பெருமானாருடைய சுன்னத். சுன்னத்துனா அதை அப்படி தான் தொழணும். ரசுல்லா எப்படி தொழுதாங்களோ அதே மாதிரி தொழுகிறது தான் உண்மையான தொழுகை. புரியுதா? ஏன்னா ரசூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சல்லு கமா சல்லைத், நீங்கள் தொழுகுங்க. எப்படி தொழுகுங்க? நான் எப்படி தொழுகிறேனோ அதே போன்று என்னை பார்த்து நீங்கள் தொழுகுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? சொன்னாங்க. அதனால் என்னன்னு சொன்னால் ருக்கு செய்யும் போது இந்த விஷயத்தை நீங்கள் என்ன செய்யறது? கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். அடுத்து பாருங்க, இரு கெண்டை காலையும் நன்றாக ஊன்றி. கெண்டை கால்னு நம்ம குதிங்கால் இருக்கு இல்லையா? நம்மளுடைய குதிங்கால் இருக்கு இல்லையாம்மா? அந்த குதிங்காலை தான் கெண்டைக்கால்னு என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. அந்த குதிங்காலை நல்ல முறையில் பூமியில் என்ன செய்யறதுங்க? ஊனி இருக்கணும். நல்ல முறையில் என்ன செஞ்சிருக்கணும்? ஊனி இருக்கணும். அப்படின்னு சொன்னால் ஸ்டெடியாக நம்ம கால் என்ன செய்யறது? நிற்கிறது. ருக்கு செய்யும் போது பெரும்பாலும் என்ன செய்வாங்க? அந்த கெண்டை காலை சில பேர் தூக்குவாங்க. நம்ம புரியுதா உங்களுக்கு? ருக்கு செய்யும் போது என்ன செய்வாங்க? அந்த நம்மளுடைய அந்த நாலு அஞ்சு நாலு வெ விரல்களில் நிற்கிற மாதிரி ஒரு அமைப்பில் என்ன செய்வாங்க? குனியும் போது நிற்பாங்க. ஆ ஆ கொஞ்சம் காலை தூக்கி தூக்கி நிற்பாங்க. அம்மா புரியுதா உங்களுக்கு? ஒன்று நாலு விரல்கள் மேலே நிற்கிற மாதிரி சில பேர் நிற்பாங்க. இல்லைன்னா தன்னுடைய கெண்டைக்காலின் மீது நிற்கிற மாதிரியே சில பேர் நிற்பாங்க. அது எப்படி எந்த அமைப்புலன்ட்டு நீங்கள் ஒரு வாட்டி நின்று பார்த்தா தான் தெரியும். ஒரு ஆள் எந்திரிச்சு அந்த நாலு கொஞ்சம் ருக்குவில் போய் நாலு விரலில் நிற்கிற மாதிரி நின்று பாருங்க. குதிங்கால சும்மா அந்த நாலு விரலை மேலே தூக்கி குதிங்கால நல்லா கீழே படுற மாதிரி வச்சு பாருங்க. சில பேர் அந்த அமைப்பில் என்ன செய்வாங்க? நிற்பாங்க. அம்மா புரியுதா? அப்போ அந்த மாதிரி அமைப்பில் என்ன செய்யக்கூடாது? நிற்கக்கூடாது. நம்மளுடைய அந்த குதிங்கால், அந்த கெண்டைக்கால் என்பது பூமியில் நன்றாக ஊன்றப்பட்டதாக இருக்கணும். அப்படின்னா என்னங்க? காலை கீழே இருக்கிற காலை மேலே நிற்கும் தூக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த பெரு அந்த நாலு விரல்கள் மேலே காலை மேலே நிற்கும் என்ன செய்யக்கூடாதுங்க? தூக்க கூடாது. காலை நன்றான முறையில் ஊன்றி வைத்துக்கொள்வது. அடுத்து கை விரல்களை விரித்த வண்ணம் இரு உள்ளங்கைகளினால் முழங்கை முழங்காலை பிடித்து கொள்வது. இப்போ நீங்கள் ருக்கு போறீங்க, எங்கே போகிறோம் நம்ம? ருக்குவுக்கு போகிறோம். ருக்குவுக்கும் போது நம்ம என்ன செய்வோங்க? நம்மளுடைய முட்டுக்காலை பிடிப்போமா இல்லையா? நம்ம முட்டுக்காலுக்கு கொஞ்சம் கீழே தான் முழங்கால். நீங்கள் முழங்கால்னா ரொம்ப கீழே என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது. அம்மா புரியுதுங்களா? முட்டுக்காலுக்கும் முழங்காலுக்கும் ஒரு பெரிய அளவுக்கான ஒரு வித்தியாசம் இல்லை. முட்டுங்கிறது அந்த சிரட்டை இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தான் முட்டுன்போம். நம்ம காலில் ஒரு சிரட்டை மாதிரி இருக்கா இல்லையா? அந்த இடத்துக்கு தான் என்னன்னு சொல்லுவோம் நம்ம? முட்டுன்னு சொல்லுவோம். அந்த சிரட்டை முடியக்கூடிய அந்த பகுதி தான் முழங்கால். அப்படி வச்சுங்க. அம்மா புரியுதுங்களா? அம்மா புரியுதா? அப்போ அந்த முட்டுக்காலை பிடிக்கணும். சில வயசால் எப்படி பிடிப்பாங்க அப்படின்னா, முட்டு வலியில பிடிக்கிற மாதிரி, முட்டை வலிக்கும் போது பிடிப்பாங்க இல்லையா, அந்த ஒரு அமைப்புல கையினுடைய விரல்களை எல்லாம் மூடி வச்சு அப்படி கால் நல்லா பிடிச்சி நிற்பாங்க. அப்படி இல்லாம உள்ளங்கைகளுடைய விரல்களை விரித்த வண்ணம் இருக்கணும். கையை கொஞ்சம் லேசா, அதாவது கையை இப்படி விரிச்சு வைங்க. இப்போ ரொம்ப இப்படி பெருசா விரிக்க தேவையில்ல, சும்மா மடக்காம. நம்ம மடக்கிறது ஒரு பேப்பரை பிடிச்சா மடக்குவோமா இல்லையா? அப்படி மடக்கி முட்டை பிடிக்கக்கூடாது. ஒரு பேப்பரை பிடிக்கும்போது மடக்கினா இப்படி மடக்கி இருப்போமா இல்லையா? இப்படி மடக்கி என்ன செய்யக்கூடாது, முட்டை பிடிக்கக்கூடாது. புரியுதுங்களா? முட்டை வந்து நம்மளுடைய எந்த கையால் தான் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உள்ளங்கையை தான் முட்டை பிடிக்கணும். நம்ம விரல முட்டை பிடிக்கக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? விரலை எதை பிடிக்கக்கூடாது? முட்டை பிடிக்கக்கூடாது. எதுதான் பிடிக்கணும்? உள்ளங்கை தான் பிடிக்கணும். அப்போ நீங்கள் வந்து சில பேர் என்ன செய்வாங்க, கால் வலிக்கும் போது அப்படி இந்த முட்டை சேர்த்து பிடிச்சி அப்படி கையை மடக்கி வச்சு என்ன செய்வாங்க, பிடிப்பாங்க. அப்படி என்ன செய்யக்கூடாதுங்க, ருக்குவில் பிடிக்க கூடாது. ருக்குவில் பிடிக்கும் போது நீங்கள் கைகளுடைய விரல்களை விரித்த வண்ணத்தில் உள்ளங்கைகளால் தான் என்ன செய்யணும், பிடிக்கணும். அப்போ ருக்குவில் நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல உங்களுடைய கழுத்தையும் முதுகையும் ஒரே சமநிலையில் வைப்பதுங்க. இரண்டாவது, உங்களுடைய கைகளுடைய விரல்களை விரித்த வண்ணமாக உங்களுடைய முழங்காலை பிடித்து கொள்வது. கை விரலை என்ன செய்யக்கூடாது, மூடக்கூடாது. சில பேர் வலிக்குதுன்னு சொல்லி அப்படியே ருக்குல இருந்து அந்த கையை வச்சு முட்டை போட்டு அமுக்குவாங்க. பார்த்துருக்கீங்களா? முட்டை போட்டு என்ன செய்யறது, அமுக்கிறது. ருக்குவில் இருக்கும்போது முட்டை போட்டு என்ன செய்யறது, தடவுறது. அப்படிலாம் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அடுத்து பாருங்க, அடுத்து ருக்குவில் சுபஹான ரப்பியல் அலீம் ஒ பிஹம்திஹி என்று குறைந்தது மூன்று தடவையாவது ஓத வேண்டும். ருக்குவுக்கு போயிட்டோம் சொன்னா சுபஹான ரப்பியல் அலீம் ஒ பிஹம்திஹி என்று என்ன செய்யறது, மூன்று முறை, குறைஞ்சது மூணு, அதை விட கொஞ்சம் கூடினது அஞ்சு, அதை விட கொஞ்சம் கூடினது ஏழு, அதை விட கொஞ்சம் கூடினது ஒன்பது, அதை விட கொஞ்சம் கூடினது பதினொன்று. பெரும்பாலும் மூன்றிலிருந்து பதினொன்று வரைக்கும் நீங்கள் என்ன செய்து கொள்ளலாம், ஓதிக்கொள்ளலாம். புரியுதுங்களா? ஆனால் ஓதும் போது நிதானமாகத்தான் ஓதணும். சுபஹான ரப்பியல் அலீம் ஒ பிஹம்திஹி, சுபஹான ரப்பியல் அலீம் ஒ பிஹம்திஹி என்று தான் ஓதணும். எப்படி ஓதக்கூடாது? சுபான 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 அப்படி என்ன செய்யக்கூடாது.
புரியுதா? மூணு தடவை தானே ஓதணும், அதனால சுப்ஹான ரப்பியல் அலீம் சுப்ஹான ரப்பியல் அலீம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது, ஓதக்கூடாதுங்க. ஒன்று ஓதுனா ஃபர்து நிறைவேறிடும். ஆனால் பெருமானாருடைய சுன்னத்தை தொழுகையில் முழுமையாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக குறைந்தபட்சம் மூன்று முறைகள் என்ன செய்யறதுங்க? ஓத வேண்டும். குறைஞ்சபட்சம் எத்தனை தடவை ஓதுறதுங்க? மூன்று தடவை என்ன செய்யறது? ஓத வேண்டும். அடுத்து ருக்கூவில் இருந்து இஅ்திதால் நிலைக்கு திரும்பி வந்து உறுப்புக்கள் அமைதி பெறும் அளவுக்கு அதில் சிறிது நேரம் தரிபட்டு இருப்பது. இப்போ ருக்குவில் அல்லாஹ் அக்பர்னு இருக்கோம், அம்மா இருக்கமா? அம்மா இருக்கமா? இருக்கிறோம். இப்போ இந்த ருக்குவில் இருந்து மேலே வரும்போது என்னன்னு சொல்லி வருவோம்? சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. சமி அல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்னு சொல்லி நிலைக்கு வரமா இல்லையா? மேலே திரும்ப எந்திரிக்கிறோமா இல்லையா? இப்படி திரும்ப மேலே எந்திரிக்கக்கூடிய அந்த நிலைக்கு அரபியில் வந்து இஅ்திதால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு என்னன்னு சொல்லுவாங்க?
இகதிதா.
இஅ்திதால். அந்த நிலைக்கு என்னது? இஅ்திதால். சொல்லுங்க, இஅ்திதால் என்று சொல்லுவாங்க.
இகதிதா.
அதுதான் இங்கே அவங்க வந்து உங்களுக்கு அரபியில் கொடுத்துருக்காங்க. ருக்கூவிலிருந்து இஅ்திதால், இஅ்திதால்னு சொன்னாலே திரும்பி வர்றதுன்னு அர்த்தம். இஅ்திதால் நிலைக்கு திரும்பி வந்து உறுப்புக்கள் அமைதி பெறும் அளவுக்கு அதில் சிறிது நேரம் தரிபட்டிருப்பது. அதாவது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா அப்படின்னு மேலே வந்துட்டீங்கன்னு சொன்னால் ரப்பனா வலக்கல் ஹம்து அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அந்த ருக்குல அந்த ருக்குல இருந்து மேலே வந்த அந்த நிலையில் ஒரு பதினைந்து வினாடி அல்லது ஒரு இருபது வினாடிகளாவது என்ன செய்யறது? இருக்கணும். புரியுதா? புரியுதா உங்களுக்கு? எப்படி செய்யக்கூடாது அப்படின்னா சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா அல்லாஹ் அக்பர் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது, போயிடக்கூடாது. சமி அல்லாஹ் லிமன் ஹமிதான்னு மேலே வந்ததற்கு பிறகு கொஞ்ச நேரம் உறுப்புக்கள் அமைதி பெறும் அளவிற்கு அதில் தரிபட்டு இருப்பது பெருமானாருடைய சுன்னத்தாக என்ன செய்கிறதுங்க? இருக்கிறது. புரியுதுங்களா? ஆ அதில் வாஜிப் என்னவென்றால் ருக்குவுக்கு முன் எந்த அமைப்பில் இருந்தாரோ அதே அமைப்பிற்கு ருக்குவுக்கு பின் திரும்புவது. இப்போ ருக்குவுக்கு முன்னாடி எந்த அமைப்பில் இருந்தோம்? ருக்குவுக்கு முன்னாடி ஆ சொல்லுங்க. ஆ தக்பீர் கட்டிய நிலையில் இருந்தோம். அதனால தக்பீர் கட்டணும்னு வந்துடக்கூடாது. புரியுதுங்களா? தக்பீர் கட்டும் போது எப்படி நேரம் ஸ்டெடியாக நின்னமா இல்லையா, அது மாதிரி ஸ்டெடியாக நிற்கிறது. பாதி பேர் என்ன செய்வாங்க, ருக்குவிலிருந்து மேலே வரும்போதே சுஜூதுக்கு ரெடியாக வருவாங்க. பார்த்துருக்கீங்களா?
அல்லா சமி அல்லாஹு லிமன் ஹமிதா அப்படி நேராக நிற்கவே மாட்டாங்க. லேசாக முதுகு அப்படியே ருக்குவுக்கு போக ரெடியாக வச்சு, சுஜூதுக்கு போக ரெடியாக என்ன செஞ்சிருப்பாங்க, வச்சிருப்பாங்க. அப்படியே அல்லாஹ் அக்பர் திரும்ப எங்கே போயிடுவாங்க? சுஜூதுக்கு போவாங்க. அப்படி போகக்கூடாதுங்க. ருக்குவுக்கு போயிட்டோன்னு சொன்னால் திரும்ப இழத்திதால் வரும்போது தக்பீரே தஹரீமா கட்டும்போது என்ன ஒரு அமைப்பில் நாம் நின்னமோ அதே அமைப்பில் நிற்கிறது நமக்கு வாஜிபு. வாஜிபுன்னு சொன்னால் சுன்னத்தை விட ஒரு படி மேல், ஃபர்லை விட ஒரு படி கீழ். சுன்னத்தை விட ஒரு படி மேலே, ஃபர்லை விட ஒரு படி எங்க கீழே. ஆக மொத்தம் அதை ஒரு நிப கட்டாயமான முறையில் என்ன செஞ்சு ஆகணுங்க, செய்தே ஆக வேண்டும். அப்போ ருக்குவில் இந்த விஷயங்களை நாம் என்ன செய்யறது, கடைபிடிக்கணும். அது மாதிரி ருக்குவில் நிற்கும் போது தலையை தூக்குறது, தலையை கீழே போடுறது, காலை ஆட்டுறது. ருக்குவில் இருக்கும்போது என்ன செய்யறதுங்க, காலை ஆட்டுறது, முட்டை ஆட்டி பார்க்கறது, இது போன்ற காரியங்களை என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அது மாதிரி முழங்காலை பிடிக்கிறதுக்கு பதிலாக முழங்காலுக்கு கீழே வரைக்கும் போய் பிடிக்கிறது. சில பேர் முழங்காலுக்கு கொஞ்சம் மேலே தொடைக்கிட்ட என்ன செய்யறது, பிடிக்கிறது. இந்த மாதிரியாக நம்ம ருக்குவில் எந்த ஒரு அமைப்பையும் ஏற்படுத்த கூடாது. அதே நேரத்தில் இழத்திதாலுக்கு நிலைக்கு நீங்கள் திரும்புறீங்கன்னு சொன்னால் அந்த நிலைக்கு திரும்பும்போது ருக்குவுக்கு முன்னாடி என்ன அமைப்பில் இருந்தீங்களோ அந்த அமைப்புக்கே நீங்கள் என்ன செய்யணும், திரும்ப வரணும். அந்த அமைப்புக்கே என்ன செய்யணும், திரும்ப வரணும். இப்போ பாருங்க, தொழுகையில் சில முக்கியமான அந்த செயல்பாடுகளுடைய பேர்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். முத முதல்ல வந்து அல்லாஹ் அக்பர் நம்ம தக்பீர் கட்டுறோமா இல்லையா? இந்த தக்பீருக்கு ஒரு பேர் இருக்குது. இந்த தக்பீருக்கும் அந்த தக்பீர் கட்ட அந்த தக்பீர் கட்டக்கூடிய நிலைக்கும் ஒரு பேர் இருக்குது. என்ன பேர்? தக்பீரே தஹ்ரீமா. தக்பீரே தஹ்ரீமா. எதுக்கு அல்லாஹ் அக்பர் கட்டுறோமா இல்லையா? அந்த தக்பீருக்கு என்ன பேர் சொல்லுவாங்க நம்ம? தக்பீரே தஹ்ரீமா. ஆகிய தக்பீரே தஹரீமான் பேர் வந்துச்சு அப்படின்னா, தஹரீமான் சொன்னால் ஹராமாக்கக்கூடியது, தடுக்கக்கூடியதுன்னு அர்த்தம். தஹரீமான் சொன்னால் என்ன அர்த்தம்? தடுக்கக்கூடியது. ஏன் அந்த தக்பீருக்கு தக்பீரே தஹரீமான் பேர் வந்துச்சுன்னா, தொழுகைக்கு முன்னாடி எதெல்லாம் நமக்கு ஹலாலாக இருந்ததோ அதுவெல்லாம் அந்த தக்பீரை கட்டியதற்கு பிறகு நமக்கு ஹராமாக மாறிடும். புரியுதா? உதாரணமாக தொழுகைக்கு முன்னாடி நமக்கு சாப்பிட்றது என்னதுங்க? சாப்பிட்றது என்னது? ஹலால் தானே. சாப்பிட்றது என்னது? ஹலால். தக்பீர் கட்டினதுக்கு அப்புறம் சாப்பிட முடியுமா?
ஹராம். தக்பீர் கட்டுறதுக்கு முன்னாடி பேசுவது நமக்கு என்னது? ஹலால். தக்பீர் கட்டியதற்கு பின்னாடி பேச முடியுமா? பேசக்கூடாது. புரியுதுங்களா? ஹராம். அப்போ தொழுகைக்கு முன்னாடி எதுவெல்லாம் நமக்கு ஹலாலாக இருந்ததோ அவை அனைத்தையும் தடுக்கக்கூடியது தான் அந்த தக்பீர். எனவே தான் அந்த தக்பீருக்கு என்ன பேர் சொல்றாங்க? தக்பீரே தஹரீமா என்ற பெயர் என்ன செய்யப்படுகிறது? சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு நாம் அவுது சொல்லி, அதற்கு பிறகு நாம் வஜஹத்து ஓதி அல்லது சனா ஓதி அல்லது ஏதோனும் ஒரு துவாவை ஓதி, அதற்கு பிறகு பிஸ்மி சொல்லி அல்ஹம்து சுரா ஓதி, அதற்கு பிறகு துணை சுரா ஓதி, அதற்கு பின்னால் குனியக்கூடிய அந்த நிலைக்கு ருக்கு என்று சொல்வோம். அதற்கு பின்னால் குனியக்கூடிய அந்த நிலைக்கு என்னன்னு சொல்லுவோம்? ருக்கு என்று சொல்வோம். ருக்கு என்று சொன்னால் தாழ்த்துவது என்று அர்த்தம். ருக்குன்னு சொன்னால் என்ன அர்த்தங்க? தாழ்த்துவது என்று அர்த்தம். நம்மளுடைய உடம்பை நம்ம கீழே தாழ்த்துறோமா இல்லையா? அதற்காக அதற்கு ருக்கு என்று சொல்லப்படும். அதற்கு அடுத்து ருக்குவில் இருந்து சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று மேலே வரக்கூடிய அந்த செயலுக்கு இஅ்திதால் என்று சொல்லப்படும். அந்த செயலுக்கு என்ன சொல்லப்படும்? இஅ்திதால், திரும்புவது என்று சொல்லப்படும். ருக்குவில இருந்து திரும்புறதுனால அதுக்கு என்னன்னு சொல்லப்படுதுங்க? திரும்புவது என்று சொல்லப்படும். அதற்கு பிறகு சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று மேலே வந்ததற்கு பிறகு அல்லாஹு அக்பர் என்று நம்மளுடைய நெற்றியை தரையிலே வைக்கக்கூடிய அந்த செயலுக்கு பேரு சுஜூத் அல்லது சஜிதா என்று சொல்லப்படும். ஒன்று சுஜூதுன்னு சொல்லுவோம், இல்லைன்னா என்ன சொல்லுவோம்? சஜிதான்னு சொல்லுவோம். ஒன்று என்ன சொல்லுவோம்? சுஜூதுன்னு சொல்லுவோம் அல்லது சஜிதான்னு சொல்லுவோம். சுஜூது சஜிதான்னு சொன்னால் என்னங்க? தன்னுடைய சிரத்தை தாழ்த்துவதுன்னு அர்த்தம். சிரம் என்று சொன்னால் தலை. நம்ம தலை இருக்கா இல்லையா? தலையை தரையில் பட வைப்பது என்று அர்த்தம். அப்போ அதுக்கு சுஜூதுன்ட்டு நம்ம என்ன சொல்றோம் சொல்கிறோம். அதற்கு பிறகு நடு இருப்பு, அதுக்கும் இஅ்திதால்னு சொல்லுவோம். அடுத்து இரண்டாவது சுஜூது, அதுக்கடுத்து மேலே வரக்கூடியதுக்கு இஅ்திதால், அடுத்து ருக்கு, அடுத்து சுஜூது, அடுத்து இஅ்திதால், அடுத்து சுஜூது, அடுத்து அத்தஹியாத்து இருப்பு, அதுக்கும் இஅ்திதால்னு சொல்லுவோம். இருந்தாலும் நாம் என்ன சொல்லுவோம்? அத்தஹியாத்து இருப்பு. புரியுதுங்களா? அதற்கு பிறகு சலாம் கொடுப்பதுங்க. அதோட தொழுகை என்ன செய்யுங்க? முடியும். இப்போ நாம் எதை தான் படிச்சிருக்கோம்? ருக்குவை பற்றி தான் படிச்சிருக்கோம். ருக்குவில் உள்ள சுன்னத்தை தான் படிச்சிருக்கோம். இனி இஅ்திதாலில் வந்து என்ன சுன்னத்தை கடைபிடிக்கணும், அதற்கடுத்து சுஜூதில் என்ன சுன்னத்துகள் என்ன செய்யறது கடைபிடிக்கிறது, சுஜூது செய்யறதுக்கான நிபந்தனைகள் என்ன இருக்கிறது, அதுபோன்று ஆ பரதுடன் சுன்னத்தான தொழுகைகள் அதை பற்றி அதுக்கடுத்தான வித்துரு அதை அதை பற்றி அப்படியே தொடர்ச்சியாக என்ன செஞ்சுட்டே இருக்கும், போய்கொண்டிருக்கும். இப்போ நாளைக்கு என்ன பாடம் படிக்க போகிறோம் அப்படின்னா இஅ்திதாலுடைய சுன்னத்தையும் சுஜூதை நிறைவேற்றுவதற்கான இரண்டு நிபந்தனைகளையும் சுஜூதனுடைய சுன்னத்துக்களையும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு படிப்போம். நான் முன்னாடி சொன்னதான் திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு இங்கே வந்துட்டால் பேசாதீங்க, படிங்க, எழுதுங்க. பாடம் சம்பந்தமாக மட்டும் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருங்க. ஆ புரியல? ஆ எத்தனை மணிக்கு?